Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நாள் வந்து எங்களுக்கு கரண்ட் போயிடுச்சு.
Hi friends, welcome to my channel.
அந்த நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
என்ன பார்க்க போறோம்னா, உப்புமாவும் இட்லி தான் பார்க்க போறோம்.
பவர் கட்டுங்கிறனால பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து நான் சட்னி செய்யலை, சுண்டலுக்காக வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பட்டாணி மசாலா தான் செஞ்சேன். சாய்க்குட்டி வந்து நல்லா பேசும், பாருங்கள் எப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நான் என்ன பேசுகிறேனோ அதை வந்து மிமிக்ரி பண்ணுற மாதிரி "Hi friends, welcome to back" அப்படின்னு சொல்லி எனக்கு கிண்டல்லாம் பண்ணும்.
சிரிக்கா.
அது மாதிரி தான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பட்டாணிக்கும் அந்த இட்லிக்கும் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சாப்பிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் லஞ்சு பண்ணல, டேரெக்டாக பசங்க வந்து கொழுக்கட்டை கேட்டே இருந்தாங்க. அதனால் வாழை இலையில வந்து கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு, இது வந்து இடியப்ப மாவு என்கிட்ட வீட்டில் இருந்துச்சு. இது வந்து இடியப்ப மாவு அரிசி தண்ணியில் ஊற வச்சு நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அந்த ஈர அரிசியாக இடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா அதை வந்து பாயில் பண்ணி மறுபடியும் காய வச்சு இடித்து ரெடி பண்ணது கொழுக்கட்டை, இடியப்பம் மற்ற எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதில் வந்து இன்றைக்கி நான் பூரண கொழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன். சரியாக என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடில. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்களா, அவங்களுக்கு கொழுக்கட்டை கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜென்ட்டாக வேகமாக செஞ்சிட்டு இருந்தேன். அதனால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. அதனால் கொழுக்கட்டை வந்து தட்டி வச்சுட்டு உடனே வந்து ஸ்டீமரில் வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான், ஏன்னா ஆல்ரெடி இது வந்து குக்கான மாவு தான். அதனால் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் எந்த லஞ்சும் பண்ணலை இன்றைக்கி, அதனால் டின்னரும் பண்ணலை. பசங்க வந்து வெளில கேட்டாங்க, அதனால் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு, ஃப்ரைட் ரைஸ் வந்து இங்கே நல்லாயிருக்கும், அதனால் அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பரோட்டா கேட்டாங்க, அதையுமே வாங்கியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் சிக்கன் வந்து அந்த கடையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். போன்லெஸ் சிக்கனாக இருக்கும், பீசஸ் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதனால் வாங்கி இந்த டே இப்படி தான் எங்களுக்கு போச்சு. சில சில நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், ஆனால் அது வேறு மாதிரியான பிளானாக போகும். பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.